பட்டு எவ்வளோ க்யூட்டாக சாப்பிடுது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். என்னடா அது, எங்கேயோ ஏதாவது வருதா? நம்ம மியா மட்டும் பயத்து எப்போவுமே பயந்துக்கிட்டே சாப்பிடுவோம், பயந்துக்கிட்டே தூங்கும். ஏதாவது வருதா, ஏதாவது தோத்துமான்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்ப கான்ஷியஸாக இருக்கும் நம்ம மியா எப்போவுமே. இது பாருங்கள், இப்போ கூட சாப்பிட்டுட்டு தான் இருக்குது, அங்கே இங்கேன்னு பார்த்துக்கிட்டு இருக்குது. ஏன்னா அவ்வளோ பயம் தலைவனுக்கு. <laughs> இது அது பரவாயில்ல. ஆனால் இதுக்கு முன்னாடி இந்த பூனைலாம் வந்து பார்த்தோன்னா கான்ஷியஸாகவே இருக்காது. அதனால் வந்து பார்த்தோன்னா நிறைய வாட்டி போயிடுச்சு. ஏய் கீழே இருக்குடா மியா, மியா கீழே பாரு, கீழே பாரு.
மியா குட்டி அண்ணன் சாப்பிட்டான்னு கேட்டியா?
அதெல்லாம் எனக்கு முக்கியம் இல்லை, என் சோறு தான் எனக்கு முக்கியம். <laughs> கண்ணு தெரியாமல் இருக்கேடா பக்கத்துலையே.
ஒரே ஒரு முட்டை வாசனை தான் கேட்டிருக்கோம். எப்படி மோப்பம் எடுத்துக்கிச்சு.
ஆ சரி.
ஆமா. அது இன்னொரு முட்டை இருந்திருந்தா கூட கொஞ்சோண்டு பிச்சா சொல்லலாம். அதுக்கு வெங்காயம் போடாம போட்டு கொடுக்கணும். அப்பதான் சாப்பிடும்.
ம்
அப்படி அடிச்சுட்டு.
வெங்காயத்தோட சாப்பிடுற மாதிரி போட்டா இன்றைக்கி எல்லாம் நல்லா வறுத்துடுற வெங்காயத்தை.
ஆ.
சமைக்கிற பொருள்லாம் சாப்பிடு, சோறை தவிர்த்து. சோறு மட்டும் ஏன்டா சாப்பிட மாட்டேங்கிற?
முட்டை சாப்பிடுது, பால் சாப்பிடும்.
அவ்வளோ பெருசு போட்டாங்க.
ம் பர்கர் சாப்பிடுவியா?
அதெல்லாம் சாப்பிடாது அது.
பிஸா சாப்பிடுவியா? பிஸா பிசு பிசுன்னு இருக்கும்.
கருவாடு வாசனை மோக்குது.
பிஸாலாம் சாப்பிடாதடா.
அப்படி மோக்குது மாமா அம்மா அப்படின்து.
ம் அப்படியா சொன்ன? யாரும் இல்லைடா, பயப்படாதடா, பயப்படாதடா, பயந்து சாவாதடா.
ஒரு கருவாடை போட்டு பாரு, நல்லா சாப்பிடும் பச்சையா.
இந்தா.
அப்புறம் வீட்டுக்கு வந்து இது எதுக்கு
ஏன்டா பயப்படுற? அலையாத அலையாத, சாப்பிடு.
என்ன இருந்தாலும் திருட்டு பூனை.
ஆமாம், தூக்கின்னு போயிட போகுது.
ஆ, பூனை பூனை தான்.
அதானே.
என்ன சொல்லுது?
இப்போ அந்த இதுவில் போட்டு மூடி வை, டிஃபன் பாக்ஸில்.